நம்முடைய கிறிஸ்தவத்தினுடைய தகுதியை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மேட்ரிமோனி வெப்சைட்ஸ்லேயும் வாட்ஸ்அப்புடைய அந்த குழுக்களிலும் பார்க்க முடிகிறது. தங்களுடைய பையனுக்கோ பெண்ணுக்கோ வரன் தேடக்கூடியவர்கள் கொடுத்திருக்கக்கூடியதான அந்த பயோடேட்டா, ஒருத்தர் எனக்கு ஒரு பயோடேட்டாவை அனுப்பி வச்சிருக்கிறாரு. வாசிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் கடைசியாக ஒரு லைன் அதில் சேர்த்துருந்தாங்க. அவங்க யாருன்னு சொல்லி அவங்கள அவமானப்படுத்த நான் விரும்பவில்லை. பட் அவங்க என்னென்னா மற்ற கிறிஸ்தவங்களை பார்க்குறாங்க, அவங்க எப்படியோ அதன் மாதிரியே தான் வைக்கிறாங்க. சரி, எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு ஒரு காலம் போட்டிருக்கிறாங்க. அதில் என்ன போட்டிருக்கிறாங்க? Looking for a spiritual, very good, super, God fearing daughter. பார்த்தீங்களா என்ன ஒரு அருமையான வார்த்தை போட்டிருக்கிறாங்க பாருங்க. Looking for a spiritual God fearing daughter, மகள், கர்த்தருக்கு பயந்த மகளை எதிர்பார்க்கிறோம். பிராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா வித் ஜுவல்ஸ், நகையோடு எதிர்பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடான ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா. இது சர்வசாதாரணமாக போயிடுச்சு இன்னைக்கு. இது ஒரு தப்பாக நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு சில இதை எதுக்காக போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை போடுகிற ஒரு பெண் வேண்டும். நிறைய சபைகளில் நகை போட மாட்டாங்க. நகை போடாமல் நான் வந்து நகை போட மாட்டேன்னு நிற்கும் பொழுது இவங்களுக்கு அது அவமானமாக இருக்குதாமா. அதாவது ஏதாவது திருமணம் மற்ற காரிய இடத்துக்கு போகும் பொழுது நகை போடாத ஒரு பெண்ணை இவங்களால அதை பொறுத்துக்க முடியவில்லை. ஆகவே இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இதில் இன்னொன்றும் அடங்கி இருக்கு. இதை வாசிக்கும் போது எப்படி தெரியுது? கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மகள் நகையோடு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா இல்லையா? ரெண்டாவது, நகை போடக்கூடிய ஒரு பெண்ணை யார் எதிர்பார்க்கிறாங்கன்னா, நகை போடுகிற பழக்கமே இல்லாத சபையாரும் எதிர்பார்க்கிறார்கள். எப்படி உங்களுக்கெல்லாம் தெரியுது பிரதர்னா, நான் இதெல்லாம் வந்து இப்போ சபையில் நிறைய வாலிபர்கள் இருக்கிறாங்க, வாலிப பெண்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்காக நான் வந்து திருமணம் மற்ற காரியங்களுக்கு போகும் பொழுது தான் இந்த உண்மை நிலவரங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. ஒரு குடும்பத்தார் அவங்க நகை போட மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, பிரதர் இத்தனை பவுன் நகை அவர்கள் போட்டு விடுவார்களா? எனக்கு ஒரு கேள்வி. சரி, நீங்கள் நகையும் போட மாட்டீங்க, ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, பின் எதற்காக நகையை கேட்கிறீர்கள்? இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அதை வந்து நாங்கள் எதுக்காவது கஷ்டமான சூழ்நிலையில் நாங்கள் என்ன பண்ணிக்குவோம், அடகு வச்சுக்குவோம், அதை செய்து கொள்வோம், இதை செய்து கொள்வோம். என்ன இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் நகை பீரோக்குள்ளே இருக்க வேண்டும், இங்கே மட்டும் வைத்து விடக்கூடாது. அதை எடுத்து இங்கே போட்டு விட்டால் அது மாய்மாலம், அதை எடுத்து பீரோக்குள் வைத்து விட்டால் அது மாய்மாலம் அல்ல என்கிற ஒரு நிலைமை தான் இருக்கிறது. அதற்கு நகை போடுகிறவர்கள் எவ்வளவோ பரவாயில்லையே, தங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே காண்பிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலே கிறிஸ்தவம் இன்னும் தான் அதிகமாய் தூஷிக்கப்படுகிறது. இதில் வேற ஜாதியினுடைய பெயர் எல்லா மேட்ரிமோனி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜாதியினுடைய பெயர் கம்பல்சரி. அதில் எதற்காக நாம் போட வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நம்ம கிறிஸ்தவ சமுதாயம் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில தானே நம்ம இருக்கிறோம். ஏன் அது இல்லாமல் நம்மளால் உயிர் வாழவே முடியாதா? ஒரு பேராசிரியர் இப்படியாக ஒரு வார்த்தையை பகிர்ந்து கொண்டார். இந்த ஜா என்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது, நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஏன்னா இந்த ஜா அப்படிங்கிறது தமிழ் கிடையாது, அது ஒரு வடமொழி சொல். இரண்டாவது, ஜா என்று சொன்னால் வடமொழியில் என்ன அர்த்தம் என்று கேட்டால் பிறப்பு என்று அர்த்தம். ஸோ ஜாதி என்கிற வார்த்தையே திராவிட மொழிகளில் எங்கேயுமே கிடையாது என்று எழுதுகிறார். தமிழ் மொழியிலோ தமிழ் மொழியிலிருந்து வந்த மற்ற வேற எந்த மொழியிலுமோ ஜாதி என்ற அந்த ஒன்று கிடையவே கிடையாது. முக்கியமாக தமிழை எடுத்துக்கொண்டால் அதுல ஜாதியே கிடையாது, ஏன்னா அந்த வார்த்தையே இல்லை என்று சொல்லுகிறார். இது வடமொழியிலிருந்து வந்தது. நாம தான் இப்ப சாதின்னு எழுதி அதை தமிழிலும் அது இருக்குன்னு நம்ம கொண்டு வந்துட்டோம். நீங்க பாருங்க, நிறைய நம்மளுடைய பேர் வைக்கிறதெல்லாம் பாருங்க, வனஜா, கிரிஜா. இந்த ஜாங்கிற வார்த்தையை நாம சிந்துஜா, அந்த சிந்துஜா என்று சொன்னால் சிந்து இடங்களிலே பிறந்து வளர்ந்து வந்தவள் என்று அர்த்தம். வனஜா வனங்களில் பிறக்கிறவள் அப்படின்னு அர்த்தம். இது எங்கெல்லாம் இந்த மாதிரி ஜா என்ற வார்த்தை இணைத்து வருகிறதோ அந்த இடத்தில் பிறக்கக்கூடியவள் என்ற அந்த அர்த்தத்திலே அது பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை. நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம கலாச்சாரத்திலேயே இல்லாத ஜாதி என்கிற ஒன்றை நாம் அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். கேட்டால் அதை வந்து நாம் ஒரு பழக்க வழக்கம், அந்த குரூப் மக்கள் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க. இதை விட ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவத்தில் இந்த திருமண காரியம்னு வரும் பொழுது உயர் ஜாதியாக இருக்கிறவர்கள் தங்கள் ஜாதியை மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தாழ்ந்த ஜாதியாக அறியப்படக்கூடியவர்கள் கண்டிப்பாக தங்கள் ஜாதியை மென்ஷன் பண்ணியே ஆகணும் என்கிற மறைமுகமான ஒரு போக்கு நிலவுகிறது. சில பெண்கள் பயோடேட்டா பார்த்து அவங்க அப்பா அம்மாட்ட பேசும் பொழுது அவங்க திரும்ப திரும்ப அழுத்தி சொல்லுகிறார்கள், பிரதர் நீங்கள் பார்க்குறீங்க ரைட்டு, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாதியெல்லாம் போடக்கூடாதுன்னு ரொம்ப இது சொல்கிறீங்க, பட் நாங்கள் எஸ்சி, நாங்கள் நல்லா வளர்ந்துருக்கிறோம், நல்லா படிச்சிருக்கிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், இருக்கிறோம். ஆனால் நாங்கள் எஸ்சி அப்படிங்கிற ஒரு கேட்டகரி, அதை சொல்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம யதார்த்தம் என்னன்னு பேசி தானே ஆகணும். நம்ம மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அது ஏதோ பெருசாக தாழ்த்தப்பட்ட மாதிரி இவங்க ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். பட் ஆண்டவருடைய பார்வையில் அப்படி கிடையாது. ஆனால் இவர் என்ன என்கிட்ட சொல்கிறாருன்னா, அவங்க அப்பா, நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாமல் நீங்கள் வந்து அவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க. ஒருவேளை அவங்க உயர் ஜாதியாக இருந்தால் நாளைக்கு இவங்க வந்து என்ன அர்த்தத்தில் நீ வந்து எங்ககிட்ட வந்து பேச வந்த, பாஸ்டர் 1000 சொல்லுவார், நீ சொல்லி அனுப்பி இருக்கணுமா வேண்டாமா? அதாவது நாங்கள் உயர் ஜாதியாக இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை, அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நாங்கள் வந்து ஒரு எஸ்சியாக இருக்கிறதுனால அவங்க ஒருவேளை எங்களை விட அதிகமாய் எண்ணப்பட்டிருந்தால், பிசியாவோ எம்பிசியாவோ இருந்தால் தயவு செய்து நாங்கள் எஸ்சிங்கிறத அவங்கக்கிட்ட சொல்லிருங்கன்னு இந்த பொண்ணோட அப்பா கதறார். எவ்வளவு தூரம் வந்து இந்த கிறிஸ்தவ சமுதாயம் சீரழிந்து இருக்கிறது பாருங்க. என்னன்னா நாளைக்கு அவங்க கேள்வி கேட்பாங்களாமா. அப்ப இது தப்பு யார் மேல இருக்கு? தன்னுடைய ஜாதியை எப்படியாவது குறிப்பிட்டு விடுங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு அவரை இந்த சமுதாயம் நசுக்கி இருக்கிறது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வேதனையாக போச்சு. எந்த அளவுக்கு பயோடேட்டால வித்து ஜுவல்லுன்னு போடக்கூடிய அளவுக்கு இதாயிட்டும் பாருங்க. God fearing daughter with jewel. இன்றைக்கு திருமண காரியங்கள் பணமாய் மாறி இருக்கிறது, வியாபாரமாய் மாறி இருக்கிறது. ஒருவேளை பெண்ணை பெற்றவர்கள் அவர்களாய் பார்த்து எதையாவது ஒன்றை செய்தால் செய்து விடட்டும், அதையெல்லாம் நாம் ஒன்றும் சொல்றது இல்லை. அவங்க மகளுக்கு விருப்பப்பட்டு அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். என் மக போகிற இடத்துல நல்லா இருக்கணும், மாப்பிள்ளைக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், நாங்கள் எதையோ ஒன்று செய்வோம், அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் ஈவன் பயோடேட்டாவிலே இந்த மாதிரி சொல்லி அனுப்புவது ரொம்ப வேதனையாக இருக்குது. நாம் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட கிறிஸ்தவ வாழ்க்கையில தான் இருக்கிறோமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. ஒரு சமுதாய சிக்கலில் சிக்கிக்கிட்டு இப்போ என்னடான்னா அதிலிருந்து வெளியில வரணும்னு சொல்லி போதிக்கிறவங்களே இவர்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். வெட்கக்கேடு. நம்ம மாறுவோம், ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். Theos Gospel Hall நாங்கள் இதை ஊக்குவிக்கிறதுக்கு இல்லை. அதே போல் உங்கள் சபையிலையும் நீங்கள் இதை ஊக்குவிக்காதீங்க. நாம் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அன்னைக்கு நம்ம கர்த்தரால் புகழப்பட வேண்டும். ஸோ கர்த்தர் நல்லவர். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.